தென்காசி மாவட்டம் புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் எல்லா வீடியோஸ்லையுமே நம்ம கோயிலுக்கு நீங்கள் எப்போ வரணும், எப்படி வரணும், நம்ம கோயில் எங்கே இருக்குது, என்னென்ன கிழமையெல்லாம் வரணுங்கிறத தெரியப்படுத்தியிருக்கேன். நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். என்ன அப்படின்னா, நமது கோவில் தென்காசி மாவட்டம் புளியரையில் இருக்குது. தென்காசி புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தெற்கு மேடு அல்லது புளியரை அல்லது கேரளா பஸ்ஸில் ஏறி புளியரை பஸ் ஸ்டாப்பில் இறங்கிடுங்க. புளியரை வந்ததுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்கிற கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம கோயிலை உங்களுக்கு எல்லாருமே சொல்லிடுவாங்க. நீங்கள் ஈஸியாகவே நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். எந்தெந்த நாட்கள்லாம் அருள்வாக்கு நடக்குது அப்படின்னா, வாரத்தில் 2 நாட்கள் வியாழன் மற்றும் வெள்ளி அன்று நமது கோவிலில் அருள்வாக்கும் அன்னதானமும் சிறப்பாக நடைபெறும். அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளலாம். இங்க கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் இங்க போதுமான வசதிகள் எல்லாமே இருக்குது. நீங்க தங்குறதுக்கு உண்டான இடம், பாத்ரூம் வசதி, உங்களோட கார் பார்க்கிங் பண்றது எல்லா வசதிகளுமே இங்க இருக்குது. நீங்க எல்லாருமே இங்க வந்து ஸ்டே பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து கோயிலுக்குள்ளே எல்லா பூஜை பொருட்கள்ல இருந்து எல்லாமே உள்ளேயே கொடுத்துருவாங்க. டோக்கன் சிஸ்டம் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க நம்ம கோயிலில். அந்த மாதிரி டோக்கன் சிஸ்டம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கோவிலை பொறுத்த அளவில் கருப்பசாமி ஐயா யார் அருள்வாக்கில் அழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அருள்வாக்கு கிடைக்கும். இது ரெக்கமெண்டேஷன் பேர்லையோ இல்லை நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் உங்களை எப்படியாவது பார்த்தாகணுங்கிற கட்டாயத்தின் அடிப்படையிலையோ நம்ம கோயிலில் அருள்வாக்கு கிடைக்காது. நம்ம எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் இங்கே வந்து சுவாமி முன்னாடி நம்ம எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் யாராக இருந்தாலுமே இங்கே வந்து வெயிட் பண்ணி ஐயாட்ட அருள்வாக்கு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியே இங்கே வந்துக்கோங்க. நீங்கள் ஒன் டைம் வந்துட்டு நாங்கள் ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் எப்படியாவது ஐயாவை பார்க்கணும்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் இங்கே வர வேண்டாம். எதுக்காண்டி இப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு இங்கே கரெக்டான கம்ஃபர்டபுள்ஸ் இருக்காது. நிறைய கூட்டம் இருக்கும். உங்களுக்கு இருக்க இடம் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக போதுமானதாக இருக்காது. நீங்கள் இங்கே வந்து அருள்வாக்கு கேட்கணும் நாங்கள் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலுமே உங்கள் ரத்த சொந்தங்கள் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள இங்கே அனுப்பி விட்டு பார்த்துக்கோங்க. முடியாதவங்க, இந்த மாதிரி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, பிபி உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் கொஞ்சம் இங்கே வரதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ரிலேஷன்ஸ் இல்லை உங்களுடைய ரத்த சொந்தத்தில் யாருனாலும் நீங்கள் அனுப்பி விடுங்க. ஆனால் இப்போ நான் வந்து எனக்கு போன வீக்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி 4 நாள் தான் ஆகுது. நேரடியாக நான் சாமியை பார்க்கணும், வாக்கு கேட்கணும்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வரும்போது இங்கே அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்களை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வர பக்தர்கள் கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ் அருந்தக்கூடாது. நீங்கள் மது அருந்திட்டு நம்ம கோயிலுக்கு வரக்கூடாது. எல்லா கோயில்லையுமே அப்படிதான். ஏன் அப்படின்னா நம்ம கடவுளுக்குன்னு அடிபணிஞ்சு தான் இருக்கணும். நீங்கள் வந்து கண்டிப்பாக மது அருந்திட்டு கோயில்களுக்கு போகாதீங்க. இங்கேயும் அதே மாதிரி வரக்கூடாது.
ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா லுங்கி அப்புறம் லெக்கின்ஸ் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருங்க. கண்டிப்பாக லுங்கி போட்டு கட்டிட்டு கோயிலுக்கு வர வேண்டாம். அதே போல் நீங்கள் லெக்கின் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் லேடிஸ் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா இங்கே நிறைய ஜென்ஸும் இருப்பாங்க, லேடிஸும் இருப்பாங்க. உட்காந்துருக்க இடம்லாம் நம்ம எல்லாருமே கீழே தான் உட்காந்துருப்போம். அது உங்களுக்கு சரியானதாக இருக்காது. வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் அந்த ட்ரெஸ் கோடை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, லாங்ல இருந்து வர்றவங்க அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் அருள்வாக்கு கேட்க போகணுன்னா 10,000 ரூபாய் ஆகும் ஐயாவை பார்க்கறதுக்கு, ஐயா கிட்ட வாக்கு கேட்கணும்னா 15,000 ரூபாய் ஆகும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் மதுரை சைட்லாம் இந்த மாதிரி நிறைய ஸ்பீச் வந்திருக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம கோயிலில் கிடையாது. உங்களுக்கு அப்படி ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கே கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐயா பார்த்து வாக்கு கேட்கறதுக்கு 15,000 10,000லாம் கிடையாது. நம்ம கோவிலில் காணிக்கைங்கிறது 101 ரூபாய் மட்டும்தான். அது போக நீங்கள் நம்ம கோயிலுக்கு பூஜை சாமான் தான் நம்ம கடையில் வாங்குவீங்க. அது ஒரு 300 ரூபாய் இல்லை 350 ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஆனால் காணிக்கை 101 ரூபாய் தான். நீங்கள் உங்களுடைய போக்குவரத்து செலவுகள் அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு கூட உங்கள்கிட்ட யாராவது சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கே உள்ள நிலவரம் இதுதான், 101 ரூபாய் தான் காணிக்கை. அது போல் நம்ம கோயிலுடைய பேரை கேட்டு நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, நான் புளியரை மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலேருந்து வந்திருக்கேன், நீ வந்து எனக்கு எலுமிச்சைப்பழம் மாலை போடணும், நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நிறைய இந்த பக்கத்து ஊர்களில் கொஞ்சம் லாங் ஊர்கள்லாம் நம்ம சாமி பேரை சொல்லி இந்த பணம் வசூல் பண்ணுறாங்க, இல்லை எனக்கு பொருளாக வாங்கி கொடுங்க அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் நம்ப வேண்டாம். அந்த மாதிரி என்ன ஒரு தகவல் உங்கள் வீடு தேடியோ இல்லை உங்கள் ஃபோன்லேயோ வந்திருந்தாலும் நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளுங்க. என்ன ஒரு விஷயம்னாலும் என்கிட்ட ஷேர் பண்ணி கேட்டுக்கோங்க. கோவில் சம்மந்தமாக எந்த ஒரு விஷயம்னாலும் என்கிட்ட என்னைய தொடர்பு கொண்டுக்கலாம். மித்தபடி உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணுறதுக்கு கீழே நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு நம்பரும் சொல்கிறேன். 9363662757 இது என்னுடைய நம்பர். என்னோட பேர் மீனாட்சி, நான் ஐயாவுடைய பொண்ணு தான். கோவில் நிர்வாகம் சம்மந்தமாகவோ இல்லை உங்களுக்கு கோவில் தொடர்பாக என்ன ஒரு விஷயம் தெரியனாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் ஆர் மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், ஆன்சர் பண்ணிக்குவேன். நம்ம கோவில் வேலைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ அன்னதான மண்டபம் கட்டுற மாதிரி ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு நம்ம கோயில் சம்மந்தமாக ஏதாவது நிதி உதவி பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா, அன்னதானத்துக்கோ இல்லை கட்டுமானத்துக்கோ ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட என்னுடைய நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். வேற எந்த டவுட்ஸும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். வியாழன் வெள்ளி அருள்வாக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக எல்லா பக்தர்களுமே கலந்து கொள்ளுங்கள். Thank you.